அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது முகவை மதி வலையொலி பக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக குலதெய்வம் கோயிலில் 21 பந்தி 61 சனைன்ட்டு படையல் படைப்பாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். 21 பந்தி 61 சனைகள், அதுக்கு விளக்கம் என்னென்னா, தென் மாவட்டங்களில் இந்த வழிபாடு மிகவும் சிறப்பாக இருந்தது. 21 பந்தி என்பது ஒரு கோவில் இருக்கும் 21 தெய்வங்களை குறிக்கும். 61 சேனைகள் என்பது தெய்வங்களின் தான் வழிபாடு. இந்த வழிபாடு 3 வகை உள்ளது. ஒன்று குருநாதன் பந்தி, இரண்டாவது ஐயனார் பந்தி, மூணாவது கருப்பணசாமி பந்தி. இந்த குருநாதன் பந்தியில் சிவனார் பந்தி அவரே தலைவர். 21 தெய்வங்களின் தலைமை அங்காள ஈஸ்வரம்மன். இந்த குருநாதன் பந்தி அதிகம் திருநெல்வேலி பகுதியில் சிறப்பாக வாய்ந்தது. அனைத்து பந்திகளிலும் ஒரு தெய்வம் இருக்கும். அவர்தான் பேச்சியம்மன். இவர் காளி அவதாரம். காளியம்மன் ஒரு சில பந்திகளில் இருப்பார். ஆனாலும் பேச்சியம்மன் அனைத்து பந்திகளும் இருப்பார். குருநாதன் பந்தியிலே முறையே கருப்பணசாமி, சுடலை மாடசாமி, பைரவர் இருளப்பன், லாட சன்னாசி, ராக்காயம்மன், பேச்சியம்மன் முறையே தலைமையாக இருப்பார். அனைத்து பந்திகளிலும் 61 சேன தெய்வங்கள் மாறாது, 21 பந்திகள் மாறுபடும். அவர்களின் தலைமை மாறும். அடுத்தது ஐயனார் பந்தி. இந்த பந்திக்கு பூரண பொற்களை தான் தலைவர் அவர். இந்த ஐயனார் பந்தியில் தலைமை பீடம் ஒவ்வொரு ஐயனார் பந்திக்கும் மாறுபடும். குறிப்பாக காரையார் சொரிமுத்தையனார் பந்தியில் சங்கிலி பூதத்தார் தான் தலைமை. பிறகு கருப்பணசாமி, சங்கிலி கருப்பசாமிக்கு சின்ன கருப்பன், முத்து கருப்பன் என துணை இருப்பார். ஐயனாருக்கு லாட சன்னாசி, அக்கினி வீரபத்திரன் துணை இருப்பார். சோனையாக்கு இருளப்பன் முனியாண்டி துணை இருப்பார். மூன்றாவதாக கருப்பணசாமி. கருப்பசாமி பந்தியில் கருப்பன் தான் தலைவர். தலைமைக்கு ஒவ்வொரு கருப்பசாமி கோவிலுக்கும் ஏற்ற மாறி மாறுபடும். அதிகமாக இருளாயி, ராக்காயி அம்மன் தலைமையாக இருப்பார். கருப்பணசாமி பந்தி பற்றி பெரும்பாலும் அனைவருக்கும் தெரிவதில்லை. கருப்பணசாமி பந்தியில் ஐயனார் இருக்க மாட்டார். ஏனென்றால் ஐயனார் அனைவருக்குமான தெய்வம், தலைமை தெய்வம். அதனால் 21 தெய்வங்கள் அதிகமாக கருப்பசாமி கோவிலில் இருளாயி தான் தலைமை. 18ஆம் அடி கருப்பன், சங்கிலி கருப்பன் பந்தியில் ராக்காயி அம்மன் தான் தலைமை. சங்கிலி கருப்பன் பந்தியில் சில இடங்களில் சீலக்காரியம்மன் தலைமையாக இருப்பார். சீலக்காரியம்மன் சங்கிலி கருப்பனின் உடம்பரா சகோதரி. தங்கை தீயில் மாண்டு தெய்வமாக மாறிய சீலக்காரி அம்மன் சங்கிலி கருப்பன் பீடத்தில் தஞ்சை. 21 பந்தி 61 சேனைகள். 61 தெய்வங்கள் மாறாது, 21 தெய்வங்கள் மாறும். அவர்களின் தலைமை மாறும். இது போன்ற மேலும் பல தகவல்கள் தெரிய எங்கள் முகவை மதி வலையொலி பக்கத்தை ஆதரவுக்கு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.